நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். அரசு மருத்துவமனை அவசர பிரிவு பகுதியில் வாகனங்கள் உள்ளே வர தடை, இரும்பு தடுப்பு அமைப்பு. திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அவசர சிகிச்சை பகுதியில் பாதையில் இருசக்கர வாகனங்கள் நிறுத்தி ஆம்புலன்ஸ் செல்ல இடையூறு ஏற்படுத்தி வருவதாக வந்த செய்தியை அடுத்து மருத்துவமனை நிர்வாகம் டீன் சுகந்தி ராஜகுமாரி உத்தரவின் பேரில் கண்காணிப்பாளர் வீரமணி மேற்பார்வையில் இரும்பு தடுப்பு அமைத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நடத்துனரின் அராஜகம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையத்தில் டி என் நாற்பத்தி மூன்று என் பூஜ்ஜியம் ஆறு இரண்டு ஒன்று என்ற பதிவெண் கொண்ட பேருந்தின் நடத்துனர் வயதான முதியவர் ஒருவர் பேருந்தில் ஏறவிடாமல் கீழே தள்ளி தாக்கியுள்ள செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு சுமார் இருநூற்றி பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள காசோலை செக் மோசடிகள் நடப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. எனவே காசோலை மோசடிகளுக்காக தனி நீதிமன்றங்கள் அவசியம். காசோலை மோசடி வழக்குகளை விசாரிக்க சென்னை சைதாப்பேட்டையில் புதிய நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. தனியாக நீதிமன்றம் அமைக்கும் அளவிற்கு தமிழ்நாட்டில் காசோலை மோசடிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மதுரை மாநகராட்சியின் எல்லை விவகாரத்தில் திருப்பரங்குன்றம், அவனியாபுரம், திருநகர், ஹார்விப்பட்டி பேரூராட்சிகள் இணைக்கப்பட்டன. இப்பகுதி மக்களுக்கு குடிநீர் மற்றும் விவசாயிகளின் வாழ்வாதாரமாக வைகை நீர் பாயக்கூடியதாக தென்கால் கண்மாய் உள்ளது. இப்பகுதியில் இருந்து வெளியேறக்கூடிய கழிவுநீர் கண்மாயில் கலக்கிறது. குடிநீர் மாசடைந்தும் விவசாயமும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் திருநகர், அவனியாபுரம் பகுதிகளிலும் பாதாள சாக்கடை கால்வாய் அமைக்க பொதுமக்கள் நீண்ட நாளாக கோரிக்கை வைத்துள்ளனர். முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பொழுது முதல் பட்ஜெட் கூட்டத்தில் ஐநூறு கோடியில் பாதாள சாக்கடை அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதற்கான பணி ஆகஸ்ட் மாதம் தொடங்கும் என அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.